வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த பணக்காரருக்கு 3 பிள்ளைகள். அதில் கடைசி பிள்ளை பிறவியிலேயே ஊனமுற்றவராக இருந்தார். அவனது பெயர் ராமு. ராமு பிறந்த சில தினங்களிலேயே அவரது அம்மா இறந்து போனார். ராமுவின் மேல் அவரது அப்பா மற்றும் 2 சகோதரர்களும் மிகவும் பாசமாக நடந்து கொண்டனர். இதனால் ராமுவிற்கு அம்மா இல்லாத குறையும் தனக்கு கால்கள் இல்லாத குறையும் தெரியாமல் வளர்ந்தான். ராமுவின் சகோதரர்கள் அப்பாவுக்கு துணையாக அவரது வியாபாரத்தை கவனித்து கொண்டனர். சகோதரர்களும் திருமண வயதை அடைந்தனர். அப்பா கல்யாணத்திற்கு பெண் பார்க்க தொடங்கினார். கடைசியாக பக்கத்து கிராமத்திலிருந்து அக்கா தங்கை இருவரையும் ராமுவின் சகோதரர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். சில வருடம் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சகோதரர்களுக்கு ஆளுக்கு ஒரு பிள்ளை பிறந்தனர். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக ராமுவின் அப்பா இறந்து போனார். அப்பாவின் மறைவை ராமுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருப்பினும் சகோதரர்கள் அவனை தேற்றி ஆறுதல் கூறினார். சகோதரர்களும் அப்பா இல்லாத குறை தெரியாமல் மிகவும் பாசமாக கவனித்து கொண்டனர். ஆனால் அவர்களின் மனைவிகளின் செயல்களில் மாற்றம் ஏற்பட்டது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ராமுவை பற்றி கணவர்களிடம் குறை சொல்ல தொடங்கினர். ஆரம்பத்தில் அதை பெரிதாக கண்டு கொள்ளாத சகோதரர்கள் போக போக ராமுவை மையப்படுத்தி மனைவிகள் சண்டையிடத் தொடங்கினர். இதனால் சகோதரர்கள் ஒரு முடிவு எடுத்தனர். அதன்படி ராமுவை அழைத்த சகோதரர்கள், தம்பி, நமக்கு பக்கத்து தெருவில் ஒரு வீடு உள்ளது. அதில் நீ தங்கிக்கொள். சாப்பாடு செய்வதற்கும் வேலை செய்வதற்கும் ஒரு ஆளை நியமித்து தருகிறேன் என்று கூறினர். இதை சற்றும் எதிர்பார்க்காத ராமு அவர்களிடம், ஏனா என்ன ஆயிற்று என்று கேட்டான். தம்பி, எங்களுடைய மனைவிகளின் நடத்தை எங்களுக்கு பயமாக உள்ளது. உன்னை பற்றி அடிக்கடி குறை கூறி வருகின்றனர். அதனால் நீ அங்கே இருப்பதுதான் உனக்கு நல்லது. நீ அங்கே இருப்பதனால் எங்களின் பாசம் குறைய போவதில்லை. நாங்கள் அடிக்கடி உன்னை காண வருவோம் என்று கூறினர். சகோதரர்கள் மீதும் அவர்களது மனைவி பிள்ளைகளின் மீதும் அதிகம் பாசம் கொண்ட ராமு தன்னால் அவர்களின் குடும்பத்தில் சண்டை வர வேண்டாம் என்று எண்ணி வேறு வழியின்றி சரி என்று சம்மதித்து அந்த புதிய வீட்டில் குடிபெயர்ந்தான். சகோதரர்கள் சொன்னது போலவே அடிக்கடி அவனை காண வந்தனர். இருந்தாலும் ராமுவிற்கு வீட்டில் தனியாக இருப்பது மிகவும் சிரமமாக இருந்தது. இதனால் பக்கத்தில் இருக்கும் ஒரு வைத்தியசாலைக்கு சென்று அமர்ந்து சொல்வான். அங்கு உள்ள வைத்தியரும் தனக்கு தெரிந்த வைத்தியத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதை அனைத்தையும் கவனமுடன் கற்று வந்தான் ராமு.
ஒரு நாள் சகோதரர்கள் இருவரும் சொத்துக்களை மூன்றாக பிரித்து ஒரு பகுதியை ராமுவிற்கு கொடுத்து விடலாம் என்று பேசி கொண்டிருந்தனர். இதை கவனித்த அவர்களது மனைவிகள் அவர்களிடம் சண்டையிட்டனர். அனைத்து சொத்துக்களும் தங்களுக்கும் தங்கள் பிள்ளைகளுக்கும் சேர வேண்டும் என்று வாதிட்டனர். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத சகோதரர்கள் ராமுவிற்கும் சொத்தில் பங்கு உண்டு, அதை யாராலும் தடுக்க முடியாது என்று கண்டிப்புடன் கூறிவிட்டனர். சொத்தின் மீதும் பணத்தின் மீதும் அதிக ஆசை இருந்த மனைவிகள் ஒரு விபரீத முடிவை ஒன்றை எடுத்தனர். அதன்படி ராமுவை விஷம் வைத்து கொன்றுவிடலாம் என்று முடிவு செய்தனர். அதன்படி சகோதரர்கள் வெளியூர் சென்ற சமயமாக பார்த்து பாயாசத்தை தயார் செய்தனர். பின்பு அதில் விஷத்தை கலந்தனர். பிறகு நல்ல ஆடை உடுத்தி பாயாசத்தை எடுத்துக்கொண்டு ராமுவின் வீட்டிற்கு சென்றனர். சகோதரர்களின் மனைவிகளை கண்ட ராமு மிகவும் சந்தோஷமடைந்தான். அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். அவர்களும் போலி பாசத்துடன் அவனிடம் நலம் விசாரித்தனர். பிறகு நம் வீட்டில் பாயாசம் செய்ததாகவும் உனக்கு கொடுக்கலாம் என்று எடுத்து வந்துள்ளோம் என்று கூறி பாயாச பாத்திரத்தை கொடுத்தனர். அவனும் சந்தோஷமாக பாயாச பாத்திரத்தை வாங்கி கொண்டான். அவர்களும் விடைபெற்று தனது வீட்டிற்கு சென்றனர். பிறகு பாயாச பாத்திரத்தை திறந்து பார்த்த ராமுவிற்கு அதிர்ச்சி. அதில் பாயாசத்திற்கு பதிலாக தண்ணீர் மட்டுமே இருந்தது. இருந்தாலும் அதை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஓரமாக வைத்துவிட்டு தனது வேலைகளை பார்க்க தொடங்கினான். வீட்டிற்கு வந்த மனைவிகளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. தனது பிள்ளைகள் இரண்டும் உயிருக்கு போராடிட்டிருந்தனர். அவர்கள் அருகில் சென்று என்ன ஆனது என்று விசாரிக்க, அம்மா, நீங்கள் வைத்திருந்த பாயாசத்தை நாங்கள் குடித்துவிட்டு வெறும் தண்ணீரை ஊற்றி வைத்தோம். அதை குடித்தவுடன் இப்படி ஆகிவிட்டது என்று ஒரு குழந்தை கூறிவிட்டு மயக்கமடைந்தது. அவர்கள் கூறியதை கேட்ட மனைவிகள் இருவரும் நெஞ்சில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்தனர். அவர்கள் அழுவதை பார்த்து அக்கம்பக்கத்தினர் கூடிவிட்டனர். இந்த தகவல் ராமுவிற்கு தெரியப்பட்டது. ராமுவும் கால்கள் இல்லாத காரணத்தால் கைகளாலேயே தவழ்ந்து வேகமாக வந்தான். சகோதரர்களின் குழந்தைகள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்த ராமுவிற்கு நெஞ்சமே வெடித்துவிடும் போல இருந்தது. உடனடியாக தனக்கு தெரிந்த முதல் உதவிகளை செய்து மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தான். மருத்துவமனையில் முதல் உதவி செய்ததால் இனி உயிருக்கு ஆபத்து இல்லை என்று கூறி 2-3 நாட்களில் அவர்களை காப்பாற்றி அனுப்பி வைத்தனர். சகோதரர்களும் வீடு வந்து சேர்ந்தனர். நடந்தவற்றை அறிந்து கொண்டனர். சகோதரர்களின் மனைவிகளோ தாங்கள் செய்த தவறை எண்ணி மனமுடைந்தவாறு ராமுவின் கைகளை பிடித்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதனர். இருந்தாலும் சகோதரர்களின் கோபம் தீரவில்லை. அவர்களை அடித்து விரட்டுவதற்கு முற்பட்டனர். ராமு தலையிட்டு அவர்களை சமாதானப்படுத்தி மனைவிகளை அவர்களுடன் சேர்த்து வைத்தான். ராமு இனி தங்களுடன் இருக்க வேண்டும் என்று சகோதரர்கள் கூற வேண்டாம் என்று மறுத்த ராமு தான் பழையபடி அந்த வீட்டில் இருப்பதே எனக்கு மனநிறைவாக உள்ளது என்று கூறிவிட்டு தனது வீட்டை நோக்கி தவழ்ந்து சென்றான் ராமு. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.